ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நைட்டு என்ன டின்னர் பண்ணலாம் போடலாம்னு சொல்லிட்டு நான் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணால், எப்பயுமே நம்மளோட ஆயுதம் என்னது? மாவு தானே. இட்லியோ தோசையோ இதையோ ஒன்று செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக அந்த டப்பாவை ஓப்பன் பண்ணால் எனக்கு ஒரு அதிர்ச்சி காத்துருந்துச்சு. ஓப்பன் பண்ணவே முடியலன்னு சொல்லிட்டு பார்த்தா மாவு எவ்வளோ கம்மியாக இருக்குது, இது எப்படி நாலு பேருக்கு பத்தும் அப்படின்னு நினச்சி நான் கொஞ்ச நேரம் திங்க் பண்ணேன். திங்க் பண்ணதுக்கப்புறம் என் கண்ணில் ஒரு மாவு மாட்டுச்சு, ராகி மாவு. அந்த மாவை போட்டு இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான தோசை செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்தேன். ராகி மாவு எடுத்து எவ்வளோ ஸ்பூன் வேணுமோ அவ்வளோ எனக்கு தேவையான அளவு நான் போட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. மெஷர்மெண்ட்லாம் அந்தளவுக்கு தெரியாது, நானே குத்து மதிப்பாக செஞ்சேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஆனால் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நல்லா ராகி மாவு போட்டுட்டு அதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஃபஸ்ட்டே கட் பண்ணிட்டேன். என்னென்னா வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்னென்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. அது போட்டால் தான் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ரவை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு கொஞ்சம் இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி சீரகம்லாம் போட்டு போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி வந்து நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து தோசை ஊற்ற வேண்டியது தான். இப்போ பாருங்கள், இதை எல்லாத்தையும் நான் ஒன்றா சேர்த்து கலக்கிட்டேன். கலக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுங்க, ஓகேங்களா? ஸோ ஊற்றுனதுக்கப்புறம் தான் தோசை வந்து நான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்காக வெங்காயம் வேணா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வெங்காயம் போட்டேன். அதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு எவ்வளோ தண்ணி ஊற்றுறமோ ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா ஊற வச்சிட்டக்கப்புறம் தோசை ஊற்ற வேண்டியது தான். பார்ப்போம் இன்றைக்கி வீட்டிலேருந்து வந்து என்ன சொல்லலாம் என்ன சொல்லுவாங்கன்னு பார்க்கலாம். நம்ம இந்த தோசை ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதுக்குள்ளேயே ஊறிட்டு இருக்க சமயத்தில் நம்ம ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிட்டு சீக்கிரமாக வந்துட்டிங்களா? தோ வந்துட்டுருக்கேன், பத்து நிமிஷத்தில் வந்துடுன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணலாம், தோசைக்கு கல்லெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். வாங்க, ஸ்டவ்வும் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கு எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தோசை ஊற்ற போகிறோம். அவங்க வரதுக்குள்ளேயே ஒரு சட்னி அரைச்சிடலாமா? தேங்காய் வேணும்னு சொன்னால் தேங்காய் வே இல்லைன்னு சொல்லிட்டாங்க கடையில். அதனால நான் என்ன பண்ணேன், வெறும் உடச்சக்கல்ல மட்டும் இருந்துச்சு. அந்த உடச்சக்கல்லை மட்டும் போட்டு நல்லா சட்னி அரைச்சிட்டேன். சட்னி அரைச்சிட்டு தோசை ஊற்றினா வரதுக்குள்ளேயே வந்துட்டாங்க. சட்னி இருக்கலே, நான் தோசை ஊற்றுறேன் நான் தோசை ஊற்றுறேன்னு சொன்னாங்க. சரி ஊற்று அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களே தோசை ஊற்றுனாங்க. எப்படி தோசை ஊற்றுறாங்க பார்த்தீங்களா? இப்படி தான் தோசை ஊற்றணுமா? கண்டிப்பாக கிடையாது. தோசை இப்படி ஊற்றக்கூடாது, ரொம்ப மொறுமொறாக ஊற்றணும். இவங்க கொஞ்சம் பெருசாக ஊற்றிட்டாங்க. அதை அப்படியே ஆவி படுறதுக்காக லைட்டாக மூடி வச்சிருங்க. மூடி வச்சாதான் ரொம்ப ஈஸியாக டக்குன்னு மொறு மொறுன்னு வேகும். அதனால அப்படியே அந்த தோசையை அப்படியே ஒரு திருப்பி போட்டு எனக்கு ஒரு தட்டில் எடுத்து கொடுத்தாரு. எடுத்து கொடுத்து நான் அவருக்கே ஒரு தட்டில் வச்சு ரெண்டு தோசை, நான் ஃபஸ்ட்டு ஒரு தோசை ஊற்றினேன்ல, ஸோ அந்த தோசை அதை அப்படியே சட்னி ஊற்றி அவர் வாயில் ரெண்டு வச்சு பார்க்கலாமே சொல்லிட்டு வச்சா அவர் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு வேண்டாம், நீயே முதல்ல சாப்பிடு, நீ செஞ்சது தானே அப்படின்னு சொன்னார். நல்லா சட்னி மட்டும், சட்னி இவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. நான் சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் எல்லாருக்கும் வீட்டுக்கு பத்தும். அதனால நான் தண்ணியாக செஞ்சுருக்கேன். ஸோ இப்போ எடுத்து சாப்பிட்டு பார்த்தா எவ்வளோ டேஸ்ட்டு. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். மாவு இல்லைன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒன்று செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.